Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு பார்க்கலாம். கீழ்கண்டவற்றின் மதிப்புகளை கேட்கப்பட்டுள்ள முக்கோணவியல் விகிதங்களில் மாற்றி கூறுக அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இங்க மூணு சப்டிவிஷன் தந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னா சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஃபார்முலாவை பார்த்துடலாம். உங்க புக்கில் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பேஜில் ஒரு ஆறு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி மாற்றணும். அதாவது தொண்ணூறு டிகிரி மைனஸ் இந்த ஃபார்மெட்டுக்கு மாற்றணும். மாற்றின பிறகு இங்கே காசு இருந்துன்னா நீங்கள் சைனா மாற்றணும். நெக்ஸ்ட் சைனா இருந்துன்னா காசா மாற்றணும். அப்படியே மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. காசா இருந்துன்னா சைனா மாற்றணும், சைனா இருந்துன்னா காசா மாற்றணும். அதே மாதிரி சீக்கனா இருந்துன்னா கொசிக்கனா மாற்றணும். இதே இது கொசிக்கனா இருந்துன்னா சீக்கனா மாற்றணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காட்டா இருந்துன்னா டேனா மாற்றணும். இதே இது டேனா இருந்துன்னா காட்டா மாற்றணும். இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? இந்த சம் சால்வ் பண்றதுக்கு இந்த ஃபார்முலா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். சைன் எழுபத்தி நாலு டிகிரியின் மதிப்பை கொசைனில், கொசைன்னா காசு, அங்க ஆல்ரெடி பார்த்தோம். சைன்னா எப்படி மாத்தணும், காசா மாத்தணும்னு பார்த்தோம். அப்புறம் இங்க இன்னொரு விஷயம் கூட நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்க என்னது இருக்கு, சைன் எழுபத்தி நாலு டிகிரி இருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு அட்டவணை பார்த்தோம். சரிங்களா? அந்த அட்டவணையில எழுபத்தி நாலு டிகிரி இருக்கவே இருக்காது. இங்க என்னெல்லாம் இருக்கும்னா ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி. இந்த கோணத்தை தள்ளி மற்றபடி வேற எந்த கோணம் வந்தாலுமே நீங்க இந்த மெத்தட்ல தான் சால்வ் பண்ணணும். சரிங்களா? சால்வ் பண்ணிடலாம். தீர்வு என்னது இருக்கு, சைன் எழுபத்தி நாலு degree is equal to first sine அப்படியே எழுதிருங்க. இனிமே தொண்ணூறு டிகிரி மைனஸ் இப்படி எழுதிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா தொண்ணூறுல இருந்து இந்த எழுபத்தி நாலு கழிக்கணும். சரிங்களா? இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து நாலு கழிச்சா ஆறு, எட்டுல இருந்து ஏழு கழிச்சா ஒண்ணு, என்ன கிடைக்குது, பதினாறு. அந்த பதினாறு டிகிரி அப்படியே இங்க எழுதிக்கணும். ஏன் இந்த மாதிரி எழுதிக்கிறோம்னா தொண்ணூறுல இருந்து பதினாறா கழிச்சா நம்மளுக்கு எழுபத்தி நாலு தான் கிடைக்கும். வேணா நான் வந்து கழிச்சு காமிக்கிறேன். தொண்ணூறுல இருந்து பதினாறை கழிக்கலாம். இப்ப இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து ஆறு கழிச்சா நாலு, எட்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஏழு. பாத்தீங்களா? எழுபத்தி நாலு டிகிரி. அப்போ எழுபத்தி நாலு டிகிரியை தொண்ணூறு டிகிரி மைனஸ் பதினாறு டிகிரி இந்த மாதிரி பிரிச்சியும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, தொண்ணூறு டிகிரி மைனஸ் வந்துடுச்சா? அப்ப இங்க சைனா இருந்துன்னா நம்ம என்ன பண்ணணும், காஸ் அப்படின்னு மாத்தணும். ஓகே, நான் இன்னொருக்கா கூட அந்த ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் டீட்டா, இதை எப்படி மாத்தணும், காஸ் டீட்டா அப்படின்னு மாத்திக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, இதை இதை கம்பேர் பண்ணுங்க, ரெண்டுமே சேம். ஆனா இங்க டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு, பதினாறு டிகிரின்னு இருக்கு. அப்ப நம்ம இந்த சம்முக்கு ஆன்சர் எழுதும் போது பதினாறு டிகிரின்னு தான் எழுதணும். சரிங்களா? காஸ் பதினாறு டிகிரி இந்த மாதிரி தான் மாத்தி எழுதிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த பிளேஸ்ல எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வரும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, நம்ம செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்க, tan பன்னிரண்டு டிகிரியின் மதிப்பை கோ டேண்டன்டில், அதாவது கோ டேண்டன்ட்னா காட்டு. சரிங்களா?
ஓகே, ஃபர்ஸ்ட் டேன் பன்னிரெண்டு டிகிரி அப்படியே எழுதிக்கலாம். என்ன சொல்லி தந்திருக்கேன்? டேன் அப்படியே எழுதிக்கிட்டு இன்டு தொண்ணூறு டிகிரி மைனஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? தொண்ணூறுல இருந்து பன்னிரெண்டை கழிக்கணும். இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துலேருந்து ரெண்டை கழிச்சா எட்டு, எட்டுலேருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? ஏழுன்னு கிடைக்கும். அப்போ எழுபத்தெட்டு கழிச்சு என்ன வருதோ அதை இங்கே எழுதிக்கணும், எழுபத்தெட்டு டிகிரி. இனி பாருங்க, டேன் டேன்னு எப்படி மாற்றணும்? காட்டா மாற்றணும். காட் டீட்டாக்கு பதில் இங்கே என்னது இருக்கு? எழுபத்தெட்டு டிகிரின்னு இருக்கு. நம்மளும் எழுபத்தெட்டு டிகிரி அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? கோ டேஞ்சன்ட்ல மாற்ற கேட்டிருந்தாங்க. கோ டேஞ்சன்ட்னா காட்டு தான். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொசிக்கன் முப்பத்தொன்பது டிகிரியின் மதிப்பை சீக்கண்டில், சீக்கண்டுனா சீக்கன் டீட்டா. ஓகே, ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். கொசிக்கன் முப்பத்தி ஒன்பது டிகிரி என்ன சொல்லி தந்திருக்கேன்? கொசிக்கன் அப்படியே எழுதிருங்க. எழுதிக்கிட்டு தொண்ணூறு டிகிரி மைனஸ், இப்போ கழிக்க போகிறோம். தொண்ணூறுல இருந்து முப்பத்தி ஒன்பதை கழிக்கலாம். இது பத்தாயிடும், இது வந்து எட்டாயிடும். பத்துலேருந்து ஒன்பதை கழிச்சா ஒன்று, எட்டுல இருந்து மூணை கழிச்சா அஞ்சு, என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஒன்று டிகிரி. ஓகே, கொசிக்கன்னா எப்படி மாற்றணும்? சீக்கனா மாற்றணும். அப்போ சீக்கன் டீட்டாக்கு பதில் ஐம்பத்தி ஒன்று டிகிரி. சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.